உச்சி வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயமில்ல கண்ணாத்தாம். உச்சி வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயமில்ல கண்ணாத்தாம். பட்டியில மாடு கட்டி பாலை கறந்து வச்சு பால் திரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையில சுத்தம் இல்லை. அடி சின்ன கண்ணு நானும் அதை ஒத்துக்கல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயமில்ல கண்ணாத்தாம். வட்ட கருப்பெட்டியா வாசமுள்ள ரோசாவாம் கட்டெரும்பு முச்சிதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, சத்தியமா நம்ம மனம் ஒத்துக்கல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயமில்ல கண்ணாத்தா.